வயசானாலும் நீங்கள் பண்ணுற ரெக்கார்டு வேற லெவலுங்க அப்படின்ற மாதிரி நம்ம இந்தியாக்காரு டென்னிஸில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு, என்ன சாதனை, என்ன சம்பவன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. அது வேற யாரும் கிடையாது, ரவி போப்பண்ணா. எஸ், ரவி போப்பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா 43 வயசாகுது. ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் மென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜான்வரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா Championship வாங்கியிருந்தார். இவர் தான் ஏஜ்டு பர்சன் இந்த சாம்பியன்ஷிப்பை வாங்குறது அப்படின்ற ஒரு பெருமையெல்லாம் எடுத்திருந்தார். ஸோ அதே டீம், அந்த டபுள்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி போப்பண்ணாவும் மேத்யூ எட்மனும் வந்து பார்த்தீங்கன்னா மியாமி ஓப்பன் டென்னிஸ் நடந்துட்டு இருந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபைனல்ஸில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் வெறித்தனம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இணை செம்ம பர்ஃபார்மன்ஸ். ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவான் டோவாக்டிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டினும் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு அற்புதமாக ஒரு மேட்ச் ஆடிட்டு போயிட்டே இருந்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு செட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 6-6ன்னு போராடி வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஜஸ்ட் இதில் போயிடுச்சு ஃபஸ்ட்டு செட்டு. செகண்ட் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறீங்க, செகண்ட் செட்டை எப்படி ஜெயிக்கிறேன் பாருங்க, இப்படி ஜெயிக்கணும்டா, டஃப்பாக ஜெயிக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 6-3ன்னு சொல்லிட்டு வந்து இவங்க வின் பண்ணிட்டாங்க. யார்? ரவி போப்பண்ணா. ஸோ என்னப்பா சேமாக இருக்குது, அடுத்த செட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் சாம்பியன்ஷிப்னு மேட்ச் வேற வேற விறுவிறுன்னு அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது வேற லெவலில் போயிட்டு இருந்ததுங்க. அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜெயிக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாட் அடித்து வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வின் பண்ணியிருக்காங்க ரவி போப்பண்ணா அண்ட் MathewEbden. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க 30 வயசுலேயே எனக்கு ஒன்றும் இல்லைங்க, 20 வயசுலேயே என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுங்க அப்படின்ற மாதிரி கேவலமாக ஸ்டேட்டஸ் போடுறவங்களுக்குலாம் இவர் 43 வயசுலேயே Championship ஆகிறாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிக்கிட்டே இருங்க, நம்ம Championship நம்ம கையில் வர வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டை பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்காருன்னு சொல்லிக்கலாம் டென்னிஸை பொறுத்த வரைக்கும். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இந்த இவரோட சாதனையை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.